Record.
வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் என்னென்னா, A I, Artificial Intelligence, அதாவது செயற்கை நுண்ணறிவு எதிர்காலத்தில் நம்மை மிஞ்சி விடுமா? இந்த கேள்வியை எழுப்பவர் யாருன்னா பிரபல வானவியல் நிபுணர் Stephen Hawking. அவரோட Brief Answers to the Big Questions என்ற புத்தகத்தில் இருக்கிற ஒன்பதாவது சாப்டரில் அவர் கொடுத்திருக்கிற இந்த கேள்விக்கான விளக்கங்களையும் முக்கியமான விஷயங்களையும் நாம் இந்த பதிவில் சுருக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்டீஃபன் இப்படி ஆரம்பிக்கிறாருங்க. Intelligence is central to what it means to be human. மனிதனாக இருப்பதன் அர்த்தத்துக்கு நுண்ணறிவு மையமானது. உதாரணத்துக்கு ஒரு பருவ மழை காலத்தில் எப்போ எந்த அளவுக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு நினச்சா அதுக்கு ஏற்றபடி விவசாயிகள் பயிர் வளர்ப்பை பற்றியும் பாதுகாப்பை பற்றியும் சிந்திச்சு பிளான் பண்ணுவாங்க இல்லையா? இந்த உணர்ச்சி, இந்த சிந்தனை, அதுதான் மனித இயல்பு. ஆனால் நுண்ணறிவு கூட இது மாதிரி சிந்திக்க முடியும்னு நீங்கள் நம்புறீங்களா? அதுதான் முக்கியமான கேள்வி. நம்ம எல்லாருக்கும் தெரியும், கம்ப்யூட்டர்ஸ், மெஷின்ஸ் இதெல்லாம் நாளுக்கு நாள் முன்னேறிக்கிட்டு தானே வந்துட்டு இருக்கு. உதாரணமாக பேச்சு அங்கீகாரம், அதாவது ஸ்பீச் ரெக்கக்னிஷன், அப்புறம் பட வகைப்படுத்துதல், அதாவது இமேஜ் கிளாசிஃபிகேஷன், தானியக்க கார், அதாவது self driving cars, voice recognition, Siri, அப்புறம் கூகுள் அசிஸ்டன்ட், கியூஆர் கோட், இதெல்லாம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் இதெல்லாம் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக நம்ம பார்த்த ஒரு விஷயங்கள் தானே. ஆனால் இப்போ இதுக்கெல்லாம் நம்ம பழகி போய் அடாப்ட் ஆகிட்டோம் இல்லையா? இதெல்லாம் இல்லாமல் நம்மளால் வாழவே முடியாதுன்ற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம் இல்லையா? ஸ்டீஃபனோட பயமே இதுதாங்க. அவர் எச்சரிக்கிறது என்னன்னா, கம்ப்யூட்டர்ஸ் மூர்ஸ் விதியை தொடர்ந்து கடைபிடிச்சா அடுத்த நூறு வருஷங்கள்ல ஏதோ ஒரு கட்டத்தில் கம்ப்யூட்டர்ஸ் மனிதர்களை அறிவுத்திறனில் முந்திக் கொண்டு செல்லும். அதாவது if computers continue to obey Moore's law, then computers are likely to overtake humans in intelligence at some point in the next hundred years. Moore's law என்ன சொல்லுது? ஒரு சிப், அதாவது அதனோட மெமரி பவர் வந்து இருபது மாதங்களில் ரெண்டு மடங்கு ஆகுது. அப்போ வளர்ச்சி கட்டுப்படாமல் மெஷின் தன்னைத்தானே மேம்படுத்திக்கிட்டே, அதாவது ரிகர்சிவ் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே போனால் நமக்குத்தான் மரபுரிமையற்ற நிலையை உருவாக்கும். எளிய சொல்லணும்னா, ஒரு குழந்தை வந்து ஆரம்பத்தில் one plus one is equal to two அந்த வகையான கேள்விகளுக்கு நமக்கு என்னன்னு பதில் கேட்குறான். ஆனால் அதே குழந்தை கொஞ்சம் பெருசான உடனே ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஃபார்முலா அப்புறம் ஈக்குவேஷனுக்கெல்லாம் விளக்கம் சொல்ல தயாராகிடுறான். அதே மாதிரி தாங்க மிஷனும். ஆனால் ஸ்டீஃபனோட பார்வையில் ஏஐ வந்து ஒரு அச்சமெழுப்பும் எதிர்காலம்.
எதிர்காலத்தை நமக்கும் மிஷினுக்கும் அறிவு அளவில் இருக்க போகிற தூரம் முன்னால் நத்தைக்கும் மனிதனுக்கும் இருந்த அறிவு வித்தியாசம் போல. Machines whose intelligence exceeds ours by more than ours exceed that of snails. அப்புறம் அவர் வந்து ஏஐவோட நன்மைகளும் அபாயங்களும் ரெண்டு எதிர் பக்கங்கள்னு சொல்கிறாரு. நன்மைன்னு பார்த்தோம்னா ஒரு கருவி தொகுப்பு, அதாவது டூல் கிட்டாக அதை வந்து நம்ம பயன்படுத்தினால் ஏஐ நமக்கு இருக்கிற நுண்ணறிவு பல மடங்கு அதிகரிக்க முடியும். நோயையும் வறுமையையும் ஒழிக்கிறதுக்கும் சாத்தியப்படும். புதிய தொழில்நுட்ப புரட்சியான அதனோட கருவிகளை வச்சுக்கிட்டு மனித வாழ்க்கையை கண்டிப்பாக மேம்படுத்த முடியும். உதாரணமாக முதுகெலும்பு காயங்கள் இருக்கவங்களுக்கு பக்கவாதத்தை மாற்றி அமைக்க அப்புறம் உதவுகிற ஏஐ வந்து ஆராய்ச்சியாளர்கள் உரு உருவாக்கிட்டு வராங்க. சிலிக்கான் சிப் இம்ப்ளான்ட், அப்புறம் மூளைக்கும் உடலுக்கும் இடையில வயர்லெஸ் எலக்ட்ரானிக் இன்டர்ஃபேஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணி மக்கள் உடல் அசைவுகளை அவங்களோட எண்ணங்கள் வழியாகவே கட்டுப்படுத்த முடியும்னு இப்போ ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எலான் மஸ்கோட நியூராலிங்க் ப்ராஜெக்ட் ரொம்ப முன்னேற்றம் அடைஞ்ச நிலையில் இருக்குது. இதை பற்றின என்னோட பதிவையும் நீங்கள் கேட்கலாம், லிங்க்கையும் நான் ஷேர் பண்ணுறேன். மருத்துவத்தில் கேன்சர் மாதிரி பல நோய்களை முன்னாலேயே கண்டுபிடிக்கலாம். அப்புறம் தொலைபேசியில் நிகழ்நேர மொழிபெயர்ப்பு, அதாவது ரியல் டைம் டிரான்ஸ்லேஷன்ஸ், இது மாதிரி பல. கிறிஸ்பர்னு சொல்லப்படுற மரபணு திருத்தம் தொழில்நுட்பத்தோட அடிப்படை பாக்டீரியா பாதுகாப்பு அமைப்பு. இது மரபணு குறியோட நீட்டிப்புகளை துல்லியமாக குறி வச்சு திருத்த முடியும். மரபணு கையாளுதலோட இந்த சிறந்த நோக்கம் என்னன்னா, மரபணுக்களை வந்து மாற்றி அமைப்பதன் மூலமாக விஞ்ஞானிகள் மரபணு மாற்றங்களை சரி செய்ய முடியும். அதுக்கப்புறம் நோய்களுக்கான மரபணு காரணங்களுக்கு சிகிச்சையை நம்மளால் கொடுக்க முடியும். ஆனால் அபாயம்னு வரும்போது நாம் கட்டுப்பாட்டை இழக்கலாம், நம்ம எந்திரன் படத்தில் பார்த்த மாதிரி. அதனால் சில வேலை இழப்பு, அப்புறம் வந்து ஆயுதமயமான ஏஐ, அதாவது ஆட்டோனமஸ் வெப்பன்ஸ், இதை பற்றி ஸ்டீஃபன் ரொம்ப கவலைப்படுறாரு. அது வருஷமாக தொழில்நுட்ப முன்னோடிகள்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, பில் கேட்ஸ், அப்புறம் எலான் மஸ்க், இவங்கெல்லாம் கூட ஸ்டீஃபனோட இந்த கவலையை வந்து எதிரொலிக்கிறாங்க. ஆபத்து மதிப்பீடு, அதாவது ரிஸ்க் அசஸ்மெண்ட்டு, அப்புறம் சமுதாய தாக்கங்கள், சோஷியல் இம்பேக்ட் பற்றின விழிப்புணர்வு சம்மந்தப்பட்ட ஒரு ஆரோக்கியமான கலாச்சாரம் ஏஐ சமூகத்தில் வேறு ஒன்றை தொடங்கி இருக்குது. இது ஒரு நல்ல விஷயம் தாங்களே. சரிங்க, இதெல்லாம் சரி, நாம் என்ன செய்யணும்? ஸ்டீஃபன் சொல்கிறார், நமக்கு நேரம் இருக்குது. நம்மளோட எதிர்காலன்றது நம்ம தொழில்நுட்பத்தோட வள வளர்ந்துக்கிட்டு வர சக்திக்கும் அதை பயன்படுத்துகிற ஞானத்துக்கும் இடையில இருக்கிற ஒரு பந்தயம் தாங்க. நம்ம ஞானம் வெற்றி பெறுவதை உறுதி செய்வோம். Our future is a race between the growing power of our technology and the wisdom with which we use it. Let's make sure that wisdom wins.
அதுக்கு நாம் என்ன செய்யணும்? முதல்ல ஏஐனா என்னன்னு சரியாக புரிஞ்சுக்கிறது. ரெண்டாவது, அதோட பயன்பாடுகளில் மனிதன் பற்றின மதிப்பீடு, அதாவது ஹியூமன் வேல்யூஸை எப்படி சேர்க்கறது. மூணாவதாக கட்டுப்பாடுகள், அப்புறம் நெறிமுறைகள், அதாவது டிசிப்ளின், அப்புறம் வந்து கைட்லைன்ஸ், அப்புறம் எத்திக்ஸ், ரெகுலேஷன்ஸ், இதெல்லாம் ஒருங்கிணைச்சு இணைக்கணும். இப்போது சவாலான சில கேள்விகளை எழுப்புவோம். அப்புறம் அதை எப்படி சமாளிக்கிறத பற்றி யோசிப்போம். ஒரு AI நம்மளோட மிகவும் புத்திசாலி இருக்கலாம், ஆனால் அது நமக்கு நேர்மையாக இருக்குமா? நமது முடிவுகள், அதாவது ஹியூமன் டெசிஷன்ஸ், உண்மையிலே மனிதனால் எடுக்கப்படுதா, இல்லை AI அதுவாக தன்னிச்சையாக எடுக்குதா? அப்புறம் நமக்கு தேவையான சேவைகள், உதாரணமாக வேலை, கல்வி, மக்கள் தொடர்பு, இதெல்லாம் AI உதவியால் மிகவும் புத்திசாலியாக மாறினா மனிதனுக்கு எந்த வகையில் வேற அளவில் மதிப்பு இருக்கும்? அப்புறம் நம்மளோட குழந்தைகளுக்கு தானாகவே AI சக்தி வாய்ந்த உலகம் வரும்னு நம்ம நம்ம நம்புகிறோமா? அப்படின்னா நம்ம இன்னைக்கு என்ன செய்யணும்? நண்பர்களே, நம்மளோட தொழில்நுட்ப வளர்ச்சியை மட்டுமே பார்க்காம அதோட பயன்பாட்டுக்கான நெறிமுறைகள், நமது மனிதத்தன்மை, நமது பணிகள், நமது வாழ்வு, இதெல்லாம் எப்படி மாறலாம்ன்றது யோசிக்கணும். சரிங்க, நம்ம அடுத்த ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.